ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் இருபத்தி நாலாம் தேதிக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, நான் அத்தைக்காக வந்து செங்கல்பட்டு வரைக்கும் ஒரு கோயிலுக்கு வந்து பரிகாரம் பண்ண போகிறாங்க. அங்கே வந்து ஒரு சாமியார் இருக்கார், அவரை பார்த்தா வந்து எப்படியும் அத்தை வந்து எப்படியும் கண்முழிச்சிருவாங்கன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால் வந்து அம்மு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த சாமியாரை பார்க்குறதுக்கு நானும் அம்மும் போகிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி கார்த்திகிட்ட வந்து சொல்லுவாங்க. கார்த்தியும் சரி தீபா, சரி பார்த்து போய்தா தீபா, யார் கூட போகிற அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, அம்மா கூட தான் போகிறேன்னு. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்பாங்க தீபா கிட்ட, தீபா அப்போ வேணா நான் உன் கூட வரட்டா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் வர வேண்டாம் சார், எங்கள் மாமாவுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு நீங்கள் யாருமே இல்லை சார், உங்களை விட்டால் நீங்கள் மட்டும் இங்கே இல்லைன்னா எல்லாருமே ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவாங்க சார், அதனால் நீங்கள் வந்து இங்கே கண்டிப்பாக இருக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு வந்து ரொம்பவே பரபரப்பாக ஆப்ரேஷன்லாம் போயிட்டுருக்கும். அப்போ உடனே டாக்டர்கிட்ட வந்து அருணாச்சலம் வந்து கேட்பாங்க, டாக்டர் இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது டாக்டர் அப்படின்னு. நாங்கள் வந்து உங்ககிட்ட முப்பத்தாறு மணி நேரம் சொல்லிடுவோம், இப்போ வந்து ஆறு மணி நேரம் தான் முடிஞ்சிருக்குது, இன்னும் முழுசாக முப்பது மணி நேரம் இருக்குது. நாங்கள் பத்து பேர் டாக்டர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எப்படியும் எங்களால் முடிஞ்சதை வந்து நாங்கள் கண்டிப்பாக பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே கடவுள் கையில் தான் இருக்குது. இப்போ தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு புல்லட்டாக வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா துப்பாக்கினால சுட்டத்தில் வந்து புல்லட் வந்து ரொம்ப ஆழமாகவே பாஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு புல்லட் நெஞ்சில் வேறு இருக்குது, அதை எடுக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்காகவே இருக்குது. அதனால் இப்போ தான் சர்ஜரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பிளட்டு வேறு நிறையாவே லாஸ் ஆகிருக்குது. அதனால் நாங்கள் பிளட்டு வேறு கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இப்போதைக்கு உங்ககிட்ட வந்து எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது. நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் சும்மா சும்மா எங்கள் ஸ்டாஃப்பை வந்து நீங்கள் தொந்தரவு பண்ணாதீங்க. இன்னும் முப்பது மணி நேரம் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன ரிசல்ட்டுன்னு நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்லுவோம். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிவிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் வந்து அபிராமியை நினச்சி ரொம்பவே அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்லுவாங்க, அப்பா நீங்கள் அம்மாவை நினச்சி காலையிலேருந்து அழுதுகிட்டே இருக்கீங்கப்பா, நீங்கள் எதுவுமே சாப்பிடாம வெறும் வயத்தோடு இருக்கீங்க, வாங்கப்பா ஏதாச்சும் காஃபி டீயாவது குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு உடனே அருணாச்சலம் வந்து சொல்லுவாங்க, என்னோட நாச்சியார் வந்து இந்த நிலமையில இருக்கும்போது எனக்கு வந்து சாப்பிடவே தோணலப்பா, அவளுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடியட்டும், எதாக இருந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, ஏன்னா இப்போதைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுவாங்க. தீபா உடனே கார்த்திகிட்ட சொல்லுவாங்க, கார்த்திக் சார் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் சார், அத்தைக்காக ஒரு சாமியாரை பார்க்க போகிறேன்னு சொன்னேன்னே, நான் அங்கே போயிட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சரி தீபா நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க தீபா அப்படின்னு சொன்னதோட உடனே ரம்யா வந்து சரி வா தீபா, நமக்கு வந்து ரொம்பவே டைம் ஆகிட்டு தீபா, வா தீபா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க காரில் அழைச்சிக்கிட்டு தீபா வந்து அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக நேராக செங்கல்பட்டு வரைக்கும் போவாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே போய்ட்டு உடனே தீபா கிட்ட சொல்லுவாங்க, தீபா நீ இங்கே வெயிட் பண்ணி தீபா, நான் வந்து அந்த சாமியார் வந்துட்டாரா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க செட் பண்ண ஆளை வந்து பார்க்கறதுக்காக போவாங்க. பார்த்தீங்கன்னா ரம்யா செட் பண்ண ஆள் வந்து தாடி மீசையெல்லாம் வெட்டிக்கிட்டு அப்படியே சாமியார் மாதிரியே இருப்பாங்க. தீபா வந்து அவங்க செட் பண்ண ஆளுக்கிட்ட வந்து பேசுவாங்க, நீ அச்சு அசல் சாமியார் மாதிரியே இருக்கே, சொன்னதை விட சூப்பராகவே இருக்கிறியே. ஆமாம் மேடம், இந்த கெட்டப்பில் நான் எப்படி இருக்கேன் மேடம், இந்த கெட்டப்பில் மட்டும் நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் அவார்டே கொடுக்கலாம் மேடம். சரி மேடம், என்ன சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு வர சொன்னீங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த தீபா கிட்ட என்ன பேசணும்னு நீங்கள் அதை பற்றி எதுவுமே சொல்லலையே மேடம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, சரி நான் சொல்கிறத மட்டும் நீ தீபா கிட்ட வந்து கரெக்டாக இதை மட்டும் நீ சொல்லிவிடு. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு தெரியாமல் சில பல விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதை எதையுமே நமக்கு வந்து காட்டலை.
உடனே தீபா செட் பண்ண சாமியாரும் சரி மேடம், இவ்வளோ தானே மேடம் விஷயம், கண்டிப்பாக பாருங்கள் மேடம், நான் தூள் கிளப்பிடுறேன் மேடம், இதுக்கப்புறம் பாருங்கள் மேடம், உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக அந்த தீபா வந்து குறுக்கே வரமாட்டா மேடம். ஏன்னா நான் அந்த அளவுக்கு எப்படி சொல்லணுமோ அதை விட நான் சூப்பராக சொல்கிறேன் மேடம். கச்சியமாக காரியத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பேமெண்ட் வாங்கிக்கிறேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அந்த ஆள்கிட்ட வந்து சொல்லிட்டு தீபா அழைச்சிட்டு வரதுக்காக போவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து யோசிப்பாங்க, தீபா உனக்கு இதாண்டி லாஸ்ட் நாள், இதுக்கப்புறம் கண்டிப்பாக நீ கார்த்திகை வந்து உன் வாழ்க்கையில் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. நீ எப்போ உன் கழுத்தை விட்டு அந்த தாலியை வந்து கிளட்டி வச்சு இனிமேல் கண்டிப்பாக அந்த தாலி வந்து உன் கழுத்துக்கு வந்து ஏறாது. அந்த அபிராமியோட அடுத்த மருமக வந்து நானாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே கீழ்த்தனமாக யோசிச்சுக்கிட்டு தீபாவை பார்க்கறதுக்காக போவாங்க. அதுக்கப்புறமா ரம்யா வந்து தீபா கிட்ட போயிட்டு அந்த சாமியாருக்கு வந்து ஏகப்பட்ட அப்பாயின்மெண்ட் இருந்துச்சான். அவர் வந்து நான் உனக்காக தீபா ரொம்பவே போராடி இங்கே கொண்டுட்டு வந்திருக்கேன், கண்டிப்பாக வந்து நீ அவரை மீட் பண்ணியாகணும், அந்த சாமியாரும் வந்துட்டாரு, வா தீபா அவங்கள போய்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா அழைச்சிக்கிட்டு போவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, தீபா நீ பார்க்க வேண்டிய சாமியார் வந்து இவங்க தான் தீபா, இவங்ககிட்ட நீ என்ன கேட்கணுமோ கேளு, கண்டிப்பாக இவங்க சொல்கிறத எல்லாமே பலிக்கும், அதுபடி நீ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உன்னோட அத்தை உயிருக்கு வந்து எந்த ஆபத்தும் வராது தீபா, சரி தீபா வா தீபா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா அவங்க அத்தை அபிராமிக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே அந்த சாமியார்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து ரொம்பவே அழுவாங்க. சாமி எப்படியாவது எங்கள் அத்தை வந்து மறுபடியும் பொழைச்சிடணும் சாமி, நான் அதுக்காக தாலியெல்லாம் கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன், நீங்கள் தான் எப்படியாவது எங்கள் அத்தையை வந்து மறுபடியும் காப்பாற்றணும், என் அத்தை கண்முழிக்காமல் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன் சாமி, நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன் சாமி, எப்படியாவது நீங்கள் தான் எங்கள் அத்தையை வந்து பொழைக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அந்த சாமியார்கிட்ட சொல்லி ரொம்பவே அழுவாங்க. அப்போ உடனே அந்த சாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, சரிம்மா உங்கள் விஷயம் எல்லாம் தெரியுமா எனக்கு கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா கையில் வந்து ஒரு சோழி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த சோழியை வந்து சும்மாவது உருட்டி போடுவாங்க. அப்படியே உருட்டி போட்டுட்டு உடனே தீபா கிட்ட வந்து சொல்லுவாங்க, தீபா நீ தெரியாதனமா இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டியம்மா, நீ என்ன பண்ணின தப்பு என்னன்னா உன்னோட தாலியை வந்து எக்காரணத்தை கொண்டோ நீ வந்து கிளட்டிக்க கூடாதுமா, ஆனால் நீ தெரியாதனமா கிளட்டிட்ட, அதுதான் உன்னோட வாழ்க்கைக்கே இப்போ கேள்விக்குறியாக இருக்குதுமா, நீ தாலியை கிளட்டி வைக்கலனா கூட கண்டிப்பாக வந்து உங்கள் அத்தை வந்து பொழைச்சிருப்பாங்க, அது நீ எப்போ கிளட்டி வச்சியோ அதுலேருந்து தான் உங்கள் அத்தையோட உயிருக்கே ரொம்பவே ஆபத்து வந்துட்டுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்டதோட தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா வாரி தூக்கி போட்டுரும். அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, என்ன சாமி திடீர்னு இப்படி சொல்கிறீங்க, அதுக்கு எதுவும் பரிகாரம் இல்லையா சாமி? அதுக்கு பரிகாரம் இருக்குதுமா, அதை பண்ணினோம்னா கண்டிப்பாக உங்கள் அத்தையோட உயிர் பொழைக்குமா, ஆனால் அதை நீ பண்ணுவியா என்னன்னு தான் எனக்கு தெரியல, அது ரொம்பவே பயங்கரமான பரிகாரம், அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா, அதை மாதிரி நீ பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அத்தை வந்து எப்படியும் கண்டிப்பாக உயிரோட மறுபடியும் வந்துடுவாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் சாமியார் வந்து சொல்லுவாங்க. அப்படி என்ன சாமி பரிகாரம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே அந்த சாமியார் வந்து சொல்லுவாங்க, நீ எப்போ தாலியை வந்து கிளட்டி வச்சியோ அந்த தாலி வந்து மறுபடியும் உன் கழுத்தில் வந்து ஏறக்கூடாது, அது மட்டும் இல்லைம்மா அந்த தாலி வந்து மறுபடியும் உன்னோட கழுத்தில் ஏறுனுச்சுன்னா அவன் புருஷனுக்கே அதனால ஆபத்து வருமா அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் சாமியார் வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க, எங்கள் அத்தை பொழைக்கிறதுக்கு வந்து உங்ககிட்ட வழியை கேட்டால் என் தாலி வந்து கழுத்தில் ஏறாதுன்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே சாமி. ஆமாம்மா நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதாம்மா, உன் தாலி வந்து கண்டிப்பாக மறுபடியும் உன் கழுத்துக்கு வந்து ஏறக்கூடாதும்மா, அப்படி ஏறுனுச்சுன்னா உன் புருஷனுக்கும் ஆபத்து அந்த குடும்பத்துக்கே ஆபத்து வருமா அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் சாமியார் பார்த்தீங்கன்னா சும்மா அடிச்சு விடுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சாமியாருக்கு வந்து கண்ணை காட்டுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, சாமி இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா சாமி அப்படின்னு. அதுக்கு உடனே அந்த சாமியார் வந்து சொல்லுவாங்க, இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குமா, ஆனால் அந்த பரிகாரத்தை வந்து நீ பண்ணுவியா என்னன்னு தான் எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியார் வந்து சொல்லுவாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, சாமி அது எங்கள் அத்தை உயிரை காப்பாற்றுறதுக்கும் என்னோட கார்த்திக் சார் உயிரை காப்பாற்றுறதுக்கான பரிகாரம் என்ன பரிகாரமாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக அதை வந்து பண்ணுவேன் சாமி அப்படிங்கிற மாதிரி சொன்னதோட அப்போ உடனே அந்த சாமியார் வந்து சொல்லுவாங்க, உன்னோட புருஷனுக்கு வந்து நீ ரெண்டாவது கல்யாணம் ஒன்று பண்ணி வைக்கணுமா, அதை மட்டும் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அந்த குடும்பத்துலேயும் எந்த பிரச்சனையும் வராது, உன்னோட அத்தையும் பழையபடி உயிர் பழச்சி எப்படியும் பழையபடி வீடு திரும்பிடுவாங்கம்மா. இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உன்னோட புருஷனுக்கு வந்து எந்த ஆபத்தும் வராதம்மா, இதை மட்டும் நீ பண்ணணுமா, பண்ணுவியாம்மா அப்படிங்கிற மாதிரி தீபா கிட்ட வந்து கேட்பாங்க. தீபா பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு என்ன சொல்கிறேனே தெரியாமல் ரொம்பவே அதிர்ச்சியில் இருப்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து ரம்யா கிட்ட பேசுவாங்க, என்னடி அம்மு இவர் தான் நல்ல சாமியார்னு சொல்லி அழைச்சிட்டு வந்த, இவர் என்னடான்னா இப்படி சொல்கிறாரு, இவர் சொல்கிறதுல வந்து எனக்கு நம்பிக்கையே வரலாமோ, நம்ம எதுக்கும் வா அம்மு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்போ உடனே அந்த சாமியார் வந்து கேட்பாங்க, என்னம்மா நான் பாட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு எழுந்திரிச்சு போகிறீங்க. இல்லை சாமி நான் எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிட்டு சொல்கிறேன் சாமி அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா அழைச்சிக்கிட்டு வந்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே கடுப்பாயிரும். ச்சே இந்த அளவுக்கு பிளான் போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு தீபா வந்து அழைச்சிட்டு வந்தா அவள் வந்து இவ்வளோ கேஸ்வலாக வராளே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறது, தீபா வந்து ரொம்பவே தெளிவாக இருக்காளே, குடும்ப சென்டிமெண்ட்டாக வச்சு தீபா வந்து மடக்கலான்னு பார்த்தா அவள் வந்து ரொம்பவே விவரமாக இருக்காளே, இப்படி பேசுகிறாளே, இப்போ தீபா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே குழப்பத்தில் வந்துக்கிட்டு இருப்பாங்க காரில். அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அந்த சாமியார் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நான் பண்ண மாட்டேன், ஏன்னா என்னோட கார்த்திக் சார் உயிருக்கு வந்து எந்த ஆபத்தும் வராது, ஏன்னா நான் கும்பிட்ற சாமி வந்து என்றைக்குமே எங்கள் அத்தையும் என்னோட கார்த்திக் சாரையும் கைவிடாது, அவர் என்னமோ பொய் சொல்கிறாருன்னு தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து பேசிக்கிட்டே வருவாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா பற்றி யோசிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, என்ன நான் பாட்டுக்கும் பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கும் சைலண்டாகவே வேறு எதுவும் சொல்லாமல். அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, இல்லடி தீபா அந்த சாமியார் சொன்னாங்களோ உன்னை பற்றி, அதை பற்றி தாண்டி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்னமோ அவர் சொன்னது வந்து சரின்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, இல்லம்மோ அவர் சொல்கிறது வந்து என் மனசுக்கு வந்து சரின்னு தோணலை, கண்டிப்பாக வந்து என்னோட தாலினால வந்து என்றைக்குமே கார்த்திக் சார் உயிருக்கு வந்து ஆபத்து வராது, அந்த சாமியார் வந்து எதனால் வந்து இப்படி சொன்னாருன்னு தெரியல, ஆனால் அவர் சொன்னதை வந்து நான் கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாயிருவாங்க. ச்சே இந்த தீபா வந்து எதுவுமே பண்ண முடியலையே, எது பண்ணனாலும் ரொம்பவே தடங்களாகவே போயிட்டுருக்குது, தீபா வந்து ரொம்பவே தெளிவாக இருக்கிறாளே, தீபா வந்து எப்படி தான் நம்ம வந்து கார்த்தியை விட்டு துரத்துறது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க கார்லேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காட்டுவாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி வந்து ரொம்பவே சமைச்சு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, சிக்கன் மட்டன்னு ஒரு ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா என்ன பண்ணுவாங்கன்னா ராஜேஸ்வரிக்கு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க, என்னம்மா அந்த வயிறு இருக்கிற இடத்த வந்து நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ராஜேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, டைமண்ட் இருக்கிற இடத்த வந்து எல்லா இடத்தையும் தேடி பார்த்தாண்டி, ஆனால் அந்த ரியா வந்து எங்கே வச்சிருக்கானே தெரியலடி, கண்டிப்பாக வந்து அவள் தங்கியிருக்காள் அந்த ரூமில் தாண்டி வச்சிருக்கானே, அவள் தூங்குற நேரம் பார்த்து கண்டிப்பாக அதை எப்படியாவது நான் ஆட்டையை போட்டுறேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து ஐடியா கொடுப்பாங்க, சரிம்மா அவளை வந்து எப்படியும் நல்லா கவனிச்சுக்கம்மா, அவள் சொல்கிறத வந்து எதையுமே நீ கேட்காம இருக்காதம்மா, அவளை வந்து நீ ரொம்ப நல்லாவே கவனிச்சிக்க, கண்டிப்பாக அவள் தூங்குற நேரம் பார்த்து ஏதாவது ஜூஸில் வந்து அவருக்கு எப்படியாவது தூக்க மாத்திரையை கலந்து போட்டுருமா, அப்படி மட்டும் போட்டுட்டீங்கன்னா அவள் எப்படியும் அசந்து தூங்கிடுவாமா அந்த ரியா, அந்த நேரம் பார்த்து கண்டிப்பாக ரியாவோட ரூமில் போய் செக் பண்ணினீங்கன்னா அந்த டைமண்ட் வந்து நம்ம எடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ராஜேஸ்வரி கிட்ட சொல்லுவாங்க. உடனே ராஜேஸ்வரியும், ஐஸ்வர்யா நீ சொல்கிறது என்னமோ நல்ல ஐடியான்னு தோணுதுடி, கண்டிப்பாக அந்த ரியாவுக்கு வந்து ஜூஸில் வந்து நான் தூக்க மாத்திரையை போட்டு கொடுத்துட்றேன், கண்டிப்பாக அந்த ரியா வந்து எப்படியும் அந்த ஜூஸை வந்து குடிச்சிருவா, அதுக்கப்புறம் ரியா வந்து நல்லா தூங்குவா, அந்த நேரம் பார்த்து கண்டிப்பாக ரியா ரூமில் போய் தேடி பார்த்தோன்னா எப்படியும் அந்த டைமண்ட் இருக்கும், அதை எப்படியாவது நான் சுட்டுறேன்டி அந்த டைமண்டை மட்டும் நான் எடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் ரியாவுக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே வேலை இல்லை, அவளை எப்படியாவது நான் விரட்டி விட்டாரண்டி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ராஜேஸ்வரி வந்து ஐஸ்வர்யா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத ரியா பார்த்தீங்கன்னா நல்லாவே காதில் வாங்கிடுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, என்னோட ஜூஸ்லேயே தூக்க மாத்திரை போடுற, போடு போடு, நானே பெரிய கேடி, நீ என்னை விட கேடியா நினைக்கிறியா, சரி சரி வைக்கிறேன் பாரு உனக்கு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாங்க கார்த்தியை பார்க்குறதுக்கு. அப்போ உடனே கார்த்தி கேட்பாங்க, தீபா போன காரியம் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, இல்லை சார் அது உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல சார். ஏன் தீபா என்னாச்சு தீபா, அந்த சாமியார் என்ன சொன்னாங்க, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து அந்த சாமியார் சொன்னது எல்லாத்தையுமே